அனைவருக்கும் வணக்கம். கடந்த 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம்ங்கிற அந்த தற்கொலை கூட்டத்தால் பல உயிர்கள் இங்கே வந்து இழந்து போய் அந்த குடும்பங்கள் அனாதையாக்கப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்குது. அது போல் சமயங்களில் இவங்க எதுவுமே பேசாமல் நேற்று வந்து vijay வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாப்புல. அதுக்கு முன்னாடி இருந்த அந்த வித கோவத்தோட அதோட அதிகமாக 1000 மடங்கு நமக்கு வந்து இவன் வேணவே வேணாண்ட அந்த அரசியலுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு கோவத்தை ஏற்படுத்தினது தான் அவனோட வீடியோ. என்ன அவன் இவன் பேசுகிறான்னா இவங்களுக்கெல்லாம் இவ்வளோதான் இவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆதவ அர்ஜுனா வந்து கேட்குறாங்க வெளியில இருந்து அந்த கலாட்டாவில் இப்போ பார்த்துட்டு வரேன், என்னங்க உங்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்களே அப்படின்னு கேட்டால் எது வேணாலும் போடட்டும், மக்கள் எங்கள் பக்கம் தான் இருக்காங்கன்னா நீ என்ன நீ உனக்கு மனநிலையெல்லாம் என்ன தான் இருக்குது அதில்? அங்கே நாங்கள் வந்து ஒரு கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம்னு நீ சொல்லிட்டா எல்லா மக்களும் நம்புறாங்களா, நம்பிடுவாங்களா? இந்த ஓட்டு பொறுக்கிற அரசியல்வாதிகள் இருக்கிறாங்கல்ல, அந்த ஓட்டு பொறுக்கும் இந்த கட்சிகள் அதெல்லாம் இருக்கிற வரைக்குமே இவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் துளிர் விட்டு போயிடும். இந்த அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக அழகா வந்து அரசியல் நவுத்தி கொண்டு போயிட்டு இந்நேரம் வந்து ஆளும் கட்சி நம்ம தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் வரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அடி பாதாளத்துக்கு போயிட்டான் மனுஷன். அவர் மதிப்புக்குரியவர், மரியாதைக்குரியவர். இங்க தமிழ்நாடு நாள் அப்படின்னு நம்ம வந்து வேண்டுதல் வச்சோம், வேண்டுகோள் வச்சதை நிறைவேற்றி காட்டியவர் அவர். தைப்பூசத்துக்கு வந்து விடுமுறை வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம், அதை செஞ்சு கொடுத்தவர் அவர். தஞ்சாவூர்ல இங்க காவேரி படுகை முழுவதுமே வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா வந்து பண்ணி கொடுத்தவர், டெல்டா பகுதியை வந்து பாதுகாத்தவர் அப்படிங்கிற அந்த ஒரு மரியாதை அவர்கிட்ட நமக்கு இருக்கு. 7.5 விழுக்காடு இங்க வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த ஒரு மரியாதை இருந்தது. யார் பேசினாலும் என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவரை வந்து பெருசா வந்து விமர்சிக்கலாம் மாட்டோம். ஆனா vijayக்கு இந்த ஒரு முட்டு கொடுக்குறாரு பாருங்க, இந்த முட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு இது. இவர் அரசியல் தான் பண்ணுவார்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு. எங்க அளவுக்கு வந்து திமுகவையும் சரி, திமுகவின் குறைகளையும் சரி எதிர்த்து பேசுனது, எடுத்து பேசுனது, மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தது வேற எவனுமே இல்லை. ஏன்னா நாங்க சீமானின் பிள்ளை, அண்ணன் சீமான் எங்களை அப்பதான் வளர்த்து இருக்கிறாரு, அப்பதான் எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் எது செய்த சரியா செய்தா அது சரி, எது செய்தாலும் அது சரியா செய்யல, அது எந்த இயக்கமா இருக்கலாம், எந்த அமைப்பா இருக்கலாம், எந்த கட்சியா இருக்கலாம், அது சரியில்லைங்க. அவ்வளவுதான் அண்ணன் சீமான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லாருமே அப்படிதான் இருப்போம். இது ஒரு உதாரணத்தோட நம்ம வந்து சொல்லணும் அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா, வேலூர்ல இருந்து சென்னை வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஒரு நடை பயணம், அதாவது விழிப்புணர்வு நடைப்பயணம். எதை வலியுறுத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுவர் விடுதலை அதை வந்து நம்ம வந்து வலியுறுத்தி பரப்புரை பண்ணிக்கிட்டே போறோம் அப்படிங்கிறதான் திட்டம். இதுக்கு தமிழக அரசு அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார், ஜெயலலிதாவோட அரசு, அதிமுகவோட அரசு இருந்தது. அவங்கள்ட்ட கேட்குறோம், அவங்க வந்து அனுமதி மறுக்கிறாங்க. நமக்கு வந்து எப்பவுமே தடையினாலே அது உடை தான். அது வந்து இவனுங்க மாதிரி நினைச்சிக்க கூடாதுக்குன்னு பொறுக்கி பயலுக மாதிரி நம்ம நியாயமா இதுக்கு நம்ம கேட்போம். அதுக்கெல்லாம் வந்து நியாயமற்ற முறையில வந்து ஏதாவது ஒரு அடக்குமுறை இருந்தா அது வந்து நம்மளோட காவலர்களே நமக்கு வந்து அரணாக இருப்பாங்க. பல தடவை நம்ம பார்த்துருக்குறோம். நான் பேசும்போது கூட சொல்லியிருக்கிறேன், இந்த சட்டம் போட்டு தடுக்கணும்னு நினைச்சா கூட நமக்கு வந்து திட்டம் போட்டு வந்து நமக்காக வந்து சில வேலைகளை வந்து நம்ம காவல்துறைகள் நமக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு. அதெல்லாம் தெரியாம காவல்துறைகளை திட்டிக்கிட்டு இவங்க மாதிரிலாம் நம்மளாம் இருந்ததே கிடையாது. ஆனா அப்படி நடந்து போயிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம அமீர் அதுல வந்தாங்க, மாமா சாகுல் மீது வந்தாங்க, பல பேர் வந்து முன்னெடுத்து நம்மளெல்லாம் அழைச்சி போயிட்டு இருக்கிற நம்ம தளபதிகளா, நம்ம தலைவர்களா, முன்னேற்றியர்களா நின்னாங்க. நம்ம அற்புதம் அம்மாள் வந்து அண்ணன் சீமானன் கையை பிடிச்சிட்டு போறாங்க. நான் இங்கேருந்து தஞ்சாவூர்ல இருந்து நான்லாம் போயிருக்கிறேன். அந்த படங்கள் வேணா நான் அப்புறம்ல இல்லை என்னோட ஃபேஸ்புக்கில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு இந்த சைடில் வந்து ஒரு இது மாட்டிட்டு எல்லாருமே டிஷர்ட் போட்டு போயிட்டு இருக்கிறோம். அது நம்ம அண்ணனுங்களோட படம் போட்டிருக்கோம். அதில் அந்த கையில் ஏந்திர பதாகை இருக்குல்ல, அந்த பதாகையில் வந்து ஒவ்வொரு தலைவரோட இல்லை நம்மளோட முன்னத்தியர்கள் நமக்காக வந்து உயிர் நீத்தவர்களோட படம் இருந்தது, எல்லாமே வாங்கிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களா இருந்த அந்த ஒரு படத்தை யாருமே வாங்கலை. எங்கள் பிள்ளைங்க வந்து நிறைய பேர் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. அதுக்கு உடனே போய் இப்போ ஆர்கே செல்வமணி அண்ணெல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அந்த இதில் வந்து வந்து நடந்து வர்றதுல அவரும் வந்தார். அப்போ வந்து இப்போ அண்ணன்ட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தலைவன்கிறவன் எப்படி ஒரு தாய்க்கு சமமாக இருந்திருக்கான்னு பாருங்க, எங்களை வந்து எப்படி வழி நடத்திருக்கிறாருன்னு பாருங்க. அதனாலதான் இன்னை வரைக்குமே நம்ம வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம எதையுமே வந்து அதுல இருந்து நவரவே முடியாது. ஒரு தாய் மாதிரி இருப்பார் அண்ணன் சீமான் அவர்கள். என்ன செய்யறாரு தம்பிங்க, அப்படிதான் ஒடுங்கம்மா, எவ்வளவு ஒரு மென்மையா எங்களை வந்து நீ வந்து பிடிச்சிதான் ஆகணும் அப்படின்னா அவரோட வளர்ப்பு நாங்க என்ன செய்வோங்கிறது அவருக்கும் தெரியும். அதே சமயத்துல அவர் இப்படி சொல்லவே மாட்டாருங்கிறது தான் எங்களோட அந்த ஒரு பலம், அந்த ஒரு பிணைப்பு, அதுதான் எங்களோட ஒரு இணைப்பு, அதுதான் நிற்கிறது. இல்லை யாரு எப்ப எப்படி இருப்பாங்க, நம்ம தம்பிகள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு முன்னேற்றியரை எங்களை சொல்லிக் கொடுக்காம சொல்லி வளர்க்குறவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால naam tamilar கட்சியை எத்தனை பேர் சேர்ந்து வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஊடகங்கள் சேர்ந்து வந்தாலும் சரி, ஒரு இதை கூட வந்து செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருந்துகிட்டு இருக்குது. அப்ப அந்த அதுல வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அப்போ வந்து நம்ம இவர் தடா சந்திரசேகரன் எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்லடா இதை கொஞ்சம் புடிச்சுக்கிட்டா தாண்டா நல்லா இருக்கும், நம்ம தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்க நல்லா இருக்கும்டாங்கும் போது அப்போ கூட வந்து அண்ணன் யாராவது நீங்க தான் பண்ணுங்க, எப்பா நடப்போம்பா அப்படின்னு சொல்லி அங்கேயும் சமாளிச்சாரு. அதே சமயத்துல எங்களுக்கும் வந்து ஒரு அரணா நின்றுட்டு இருந்தாரு. கைது பண்ணும்போது கூட வந்து எங்களுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வரோம், வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் நடந்து வந்துகிட்டே இருக்கிறோம் வேகமா. அப்போ வந்து காவல்துறை வந்து கயிறை போட்டு எங்களை வந்து மறிச்சு இதுக்கப்புறம் நீங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கைது பண்ணி வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சாங்க. அப்போ கூட வந்து அண்ணன் வந்து அதுக்கப்புறம் உள்ள பேசினாங்க. எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, ஒரு தலைவனுங்கிறவன் எப்படி இருக்கணும். இப்போ தாடி பாலாஜி வந்து பேசினாப்புல போய் வந்து அங்கே வந்து எல்லாரையும் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் போய் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து பேசுறாரு. இந்த சினிமாக்காரங்கள் புத்திங்கிறது எப்படி இருக்கு பாருங்க. vijay வந்து ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பாராம். ஏங்க தன் 13 வயசு மகளையும் தான் பொண்டாட்டியும் பறி கொடுத்தவர் அன்னைக்கு வந்து என்ன மாதிரி வேற யாரும் போயிடாங்கன்னா ஆறுதல் கொடுத்து தனக்கு நடந்தது வேற யாருக்கும் நடந்துடக்கூடாதுங்கிறத பேசுறாரு. அங்க பார்த்தோம், நம்ம கரூர்ல நடந்த நிகழ்வுல நம்ம வந்து முழுவதும் பார்த்தோம். மொட்டை அடிச்சுட்டு இருக்காரு, அவர் வந்து டாஸ்மாக்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாருமே தானே பார்த்தோம். அப்ப அதோட இவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சு. அந்த மன உளைச்சல் தான் என்ன செய்யறாங்க, இந்த பிண அரசியலுங்கிறது இவங்க வேற மாதிரி இருக்காங்க. இவங்க மாதிரி நான் இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், எது வேணுங்கிறதோட எது வேணாம், எவன் வேணாங்கிறத முடிவு பண்ணிடணும். நம்ம தான் ஆதரிச்சோம், நம்ம தான் வந்து வளர்ந்து வரட்டும்னு சொன்னோம். vijay வரட்டும், vijay வந்து திரையுலகில் அவர் தான் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகணும், இந்த மண்ணில் இந்த மண்ணை சார்ந்தவன் எவனும் வந்தது இல்லைன்னா நம்ம பேசியிருக்கிறோம். அவர் படத்துக்கு நம்ம வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், நம்ம வந்து கூடவே போய் நின்று வந்துருக்கோம், அவர் படத்தை வந்து மோனாலே நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஆனா ஒரு கேவல கட்டத்தனமா கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம ஒரு சைக்கோ மாதிரி இருக்கிற ஒரு மனிதன் பின்னாடி பல கூட்டங்கள் அப்படியே அவரு தான் வந்து நமக்கு வந்து எல்லாமோ செய்ய போறாருன்னு சொல்லி இன்னைக்கு மேற்கொண்டு நின்று இருக்காங்க பாருங்க. அவங்க எல்லாம் மீட்டு எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆணி வேறையும் முதல்ல வந்து தட்டணும் ஒரு தட்டு, அப்பதான் சரி வரும். இல்லைன்னா அப்படின்னு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப மோசமா போயிடும். இப்போ பாருங்க, இவங்களோட அந்த ஒரு இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு வந்து கூட்டம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு வந்து இந்த ஆலோசனை கூட்டம், நம்ம வந்து கலந்தாய்வு கூட்டம்ங்கிற மாதிரி அவங்க வந்து ஆலோசனை கூட்டம்னு சொல்றாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல மேற்கொண்டு என்ன பேசியிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து வர செய்திகள் 2 வாரத்துக்கு வந்து அந்த பயணத்தை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்களாம். டேய் சொல்லுவான்ல, இதுக்கப்புறமும் ஒரு தடவை பயணமாடா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. என்னதான் உங்களோட மனநிலை? இவங்கள்ட்ட இருந்து அந்த கூட்டணியில போய் நம்மளை வந்து vijay வந்து நம்மளை வந்து சேர்த்துக்குவாரு, நம்ம வந்து vijay கிட்ட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்ற நோக்கத்துல இந்த அதிமுக, இந்த பாமக, இந்த தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சி, இதெல்லாம் எதுக்கு இந்த அளவுக்கு வந்து வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு வந்து அங்க போய் நிக்கிறாங்கிறது நமக்கு தெரியல. இப்போ இது போல அரசியல்வாதிகள் உள்ள வாராங்க, இவங்க செய்யறதும் அரசியல் நினைச்சு வாராங்க அப்படின்னா அதனால என்னென்ன வந்து கெடுதல் நடக்குதுன்னு பாருங்க. திருவண்ணாமலையில அந்த பகுதியை சேர்ந்த அந்த காவலர்கள், அந்த ஸ்டேஷன்ல உள்ள காவலர்கள் ரோந்து பணியில இருக்கும்போது ஆந்திராவில் சேர்ந்த அந்த பெண்ணு வந்து ஒரு 18 வயசு பெண்ணு, அந்த பெண்ணை வந்து மானபங்கம் படுத்துறாங்க, பாலியல் வன்கொடுமை படுத்திடுறாங்க. அதனால வந்து அந்த செய்தியை வந்து இன்னைக்கு வந்து அதை தான் வந்து நம்ம எடுத்து பேச வேண்டிய ஒரு சூழல். ஆனா என்ன நடந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு செய்தியே இல்லாம போயிடுச்சு. அது மிகப்பெரிய அவலம். ஒரு பெண் வந்து நட்ட நடு ராத்திரியில கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு சுதந்திரமா நடந்து போனாதான் வந்து அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அண்ணல் காந்தியடிகள் சொல்றாங்க. ஆனா இந்த நாட்டுல முத நாள், அதாவது 2-3 நாளைக்கு முன்னாடி காவலர்கள் தன் உயிரை கொடுத்து வந்து எவ்வளவு பணிகள் செய்துட்டு இருக்கிறாங்க, நாள்தோறும் செய்துட்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மக்கள் தொகைக்கும் காவலர்கள் இருக்கிறதுக்கும் ரொம்ப குறைவுங்கிறத எவனுக்கு தெரியுதோ இல்லையோ சீமானின் தம்பிகளுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் நாங்களே எங்கள் மக்களுக்கு காவலராகவும் எங்களுக்கு வந்து காவல் பணிகள் வந்து செய்துகிட்டு இருக்கிற அந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாருக்கும் வந்து நாங்களே ஒரு அரணா நின்றுட்டு இருப்போம். அவங்களுக்கு எங்களுக்கு பணிக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு இடையூறு கூட அவங்களுக்கு இருக்காது.
அது போல வேலைகள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இது போல இருக்க இடத்துல சில vijay இன்னமெல்லாம் இப்படிதான் பேசி ஆகணும். சில vijay, சில ஆதவ் அர்ஜுனா, சில இந்த புஸ்ஸி ஆனந்த், சில நிர்மல் குமார், இது போல வந்து ஒரு மனம் படைத்தவர்கள் அதே போல உள்ள அந்த காவல்துறையில இருக்கிறாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த திருவண்ணாமலையில் நடந்தது. அந்த திருவண்ணாமலையில் நடந்ததை அந்த ஆளை வந்து பிடிச்சிருக்கிறாங்க, அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்றாங்க. இதுல என்னங்க விசாரணை இருக்குது? ஒரு பெண்ணை வந்து ஆந்திராவில இருந்து வந்த பெண்ணை மானபங்கம் படுத்துறான், படுத்திட்டான்னா டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி விட்டுஞ்சிட வேண்டியதானே. இப்ப நம்மளாம் எதை வச்சு பேசியிருக்கணும்? அதை பத்தி பேசியிருக்கணும். இங்க இருக்கிற அனைத்து மாதர் சங்கமும் அதை பத்தி பேசியிருக்கணும், அனைத்து அரசியல் கட்சிகளும் அதை பத்தி பேசியிருக்கணும். ஆனா அதை பத்தி பேச முடியல. அமைச்சர் பெருமக்கள் அதை பத்தி பேசுறதுக்கு நம்ம வந்து வலியுறுத்தி இருக்கணும். ஏன்னா நம்ம தான் வந்து எதிர்கட்சியா நின்றுட்டு இருக்கிறோம் அந்த இடத்துல. இவங்க தான் எச்சத்தனமா வந்து கட்சியோட இது அரசியல் வச்சு நடத்திட்டு உட்காந்துருக்கிறாங்களே. 4 ஆண்டுகளை எதுவுமே பேசாம திமுகவோட வந்து கூட்டு போட்டுக்கிட்டு, நீ ஒரு டெண்டர் கட்டுறியா, நான் ஒரு டெண்டர் எடுக்கிறேன், நீ ஒரு அந்த கட்டடம் கட்டுறியா, நான் ஒரு கட்டடம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பங்கு பிடிச்சு வாங்கிட்டு இருந்துட்டு ஒண்ணுமே பேசாம வாய் திறக்காம இருந்துவிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஊர் ஊரா வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு மேற்கொண்டு இவர் நம்ம செல்லூர்ராஜ் உலக விஞ்ஞானி அமைச்சர் அவர்லாம் நமக்கு அமைச்சர்னு வந்து வெளியில வந்து முன்னாடி பார்த்தாங்க பாருங்க. அவங்க எல்லாம் வந்து ஏற்கனவே அவங்க வந்து போட்டாங்க வெறும் ட்ரோலும் ரீல்ஸும் மாத்தி மாத்தி மாத்தி. இப்போ வந்து அவர் சொல்றாரு, புதுசா வந்த vijay அரசியலுக்கு அவர் புதுசா தான் வந்தாரு, அவர் வந்து நம்ம எந்த அளவு விமர்சிக்கணும் விமர்சிச்சிட்டோம், விமர்சனமாயா இது பேரு. இவங்கள மேலாம் நம்ம வந்து ஒரு மரியாதை வச்சிருக்கிறோம். ஒரு நடிகன்ங்கிறதுனால எவ்வளவுதான் நீங்க முட்டு கொடுப்பீங்க? தெரிஞ்சு செய்தாலும் தெரியாம செய்தாலும் குற்றம் குற்றம் தான். இது வந்து தெரியாதா? இது முதல் தடவை மட்டும்தான் இது நடந்திருக்குதா? பல தடவை இது போல வந்து ஒரு கூட்டம் சேர்த்தா இப்பெல்லாம் நடக்கும் அப்படின்ற தெரியலன்னா நீ என்ன தலைவன், நீ எப்படி வந்து அரசியல் கட்சிக்கு வந்து தலைவனா இருப்ப அப்படிங்கிற கேள்வியை நீ கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தான் வந்து ஒரு சரியான ஒரு அமைச்சர் பெருமக்கள், மாண்புக்குரியவர்கள்னு அர்த்தம். நீங்க வந்து எல்லாருமே இந்த சீட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இந்த பஸ்ஸில் வந்து இது போடுவான். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 2 கர்ச்சிப்பு வச்சிருப்போம். ஒரு கர்ச்சிப்பு இந்த பஸ்ல, இன்னொரு கர்ச்சிப்பு வந்து அடுத்த பஸ்ல. ஏன்னா இந்த பஸ் எடுத்தா மாப்பிள்ள நாங்க இந்த பஸ்ல வரோம்டா, இல்ல அந்த பஸ் எடுத்தா அந்த பஸ்ல வரோம்டான்னு சொல்லிட்டு இந்த பஸ்ல பாதி பேர் உட்காந்துருப்போம், அந்த பஸ்ல பாதி பேர் உட்காந்துருப்போம். முன்னாடி சினிமா தேட்டர்ல டிக்கெட் எடுக்குமா அப்படிதான் உட்காந்துருப்போம். இங்கே எங்கள்கிட்ட இருக்க பணம் கொஞ்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பணத்தை எடுத்துட்டு போகும்போது, ஏன்னா நம்ம வீட்டிலாம் அப்பெல்லாம் வந்து இது போல தறிக்கட்டத்தனமா இப்போ இவங்க சுத்திட்டு இருக்காங்களே இந்த Tvk Tvk அப்படின்னு சொல்லிட்டு, அது போல நம்மளாம் விட மாட்டாங்க. அந்த உப்புல வந்து முட்டி போட விட்டுருவாங்க. நேரம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு திட்டுவாங்க. ஒரு படத்துக்கு போகணும்னா அவ்வளோ கேள்வி கேட்டு நம்ம படம் நல்லா இருக்குமா என்னன்னு அவங்க ஒரு பல தடவை வந்து நம்ம அம்மா அப்பா எல்லாத்தையும் விசாரிச்சு அப்பதான் நம்மளை வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அதனாலதான் என்ன என்னமோ தெரியல வந்து நம்மளாம் வந்து naam tamilar கட்சியில வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். இங்கே சரின்னா சரி, தவறுனா தவறு. இவங்கள மாதிரி கிடையாது. ஒரு ஆதாயம் வரும் அப்படின்னா எது வேணாலும் செய்வாங்க போல. அப்ப நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னா, இவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் கிடைச்சிடவே கூடாது. அரசியல்ல பட்ட ஒரு மிகப்பெரிய அழுக்கு இந்த இதுல காட்டுவாங்கல்ல, ஒரு சட்டை முழுவதும் அழுக்கா இருந்துச்சுன்னா வந்து அந்த சர்ஃப் எக்ஸல்ல போட்டு அப்படி வாஷ் பண்ணுவாங்கல்ல, அது போல இவங்க வந்து ஒட்டு மொத்தம் வாஷ் பண்ணணும்.
இன்னைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல. அந்த பேட்டியில பத்திரிகையாளர் சந்திப்புல மேற்கொண்டு எவ்வளவு ஒரு தன்மையா வந்து அந்த இடத்துல அந்த இறந்தவர்களுக்கு உண்டான காரணம், ஒரு அமைச்சர் நல்லவரோ கெட்டவரோ, நமக்கு 1000 விமர்சனங்கள் இருந்துச்சு, விமர்சனம் வச்சோம், அதெல்லாம் அடுத்ததுங்க. ஆனா அந்த தன்மையை வந்து கூட இன்னைக்கு வந்து அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சி இருக்கு அப்படி, அந்த கட்சி கூட இன்னும் வந்து அவங்களுக்குன்னு சொந்தமாகல. ஆனா அதுக்கு அதை வச்சுக்கிட்டு மட்டுமே நீங்க பேசுறீங்கன்னா உங்களோட அரசியலோட அந்த ஒரு அடிச்சுவடு எந்த அளவுக்கு இருக்கு, எந்த புரிதல் இருக்கு? அப்போ உங்கள்கிட்ட நம்பி ஒரு ஆட்சி அதிகாரம் கொடுத்துட்டோம்னா என்ன செய்யறது? அப்ப இந்த சமயத்துல மேற்கொண்டு ஒரு 41 உயிரை போயிருக்குங்க. 41 உயிரை இழந்து அந்த இடத்துல மக்கள் நிற்கிற சமயங்கள்ல மேற்கொண்டு நீங்க அதை பத்தி பேசாம நீங்க அதுல மட்டுமே கவனம் செலுத்தி இது தவறுனா தவறு தான் அப்படிங்கிறோட மட்டும் நீங்க விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா மருத்துவமனைக்கு வந்து அப்படிதான் பேசுனீங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து என்ன ஆரம்பிச்சிட்டீங்க, இப்ப எப்படியாவது நம்ம கூட வந்துருவாப்புல இருக்கு, Bjp ஒண்ணு, இவங்க ஒண்ணு, இவங்க எல்லாத்தையும் சேர்த்துட்டோம்னா நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம் போல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த அளவு முட்டாள் கிடையாது. அதே போல வாக்கு செலுத்துற அத்தனை பேரையும் வந்து சீமான் தம்பிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒண்ணு முடியுங்க. உங்களால வந்து எங்களை வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்க, கருத்தியல் அலைய முடியாது, களத்திலேயே முடியாது. ஆனா நாங்க நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கொண்டு போய் ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்கு வேணும்னா கொஞ்சம் நாங்க வந்து மல்லு கட்டுவோம். ஆனா எவன் வரக்கூடாதுன்னு நாங்க வந்து முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வாஷ் அவுட் பண்ணி தூக்கி விட்டுஞ்சிட்டு போயிடுவோம். நீ தான் மாசம் தெரிஞ்சுட்டு அந்த அப்படியே நினைச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து தெளிவே இல்லாம அலைஞ்சிட்டு வந்து வச்சுக்க, தெளிய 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 அடிச்சு என் மக்களின் வழி என்ன அப்படிங்கிறத நாங்க உங்கள்கிட்ட காட்டல. அப்புறம் இருக்கு தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் என்ன வெற்றி, எதுல வெற்றி? இங்க புரட்சி வரணும்னு வந்து ஒரு ட்வீட் போடுறது, இதோ ஒரு ட்வீட் போடுறது. இன்னைக்கு வந்து ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது தமிழ்நாடு. வேற எந்த வேலையுமே பார்க்க முடியல. இவங்களோட பேச்சே தான் பேசிட்டு இருக்காப்புல இருக்கு. ஒரு தவறானவர்கள் இங்க மக்களுக்கு பக்கத்துல வந்து மக்களை நான் வழி நடத்த போறேன், மக்கள்கிட்ட நான் தான் வந்து அரணா நிக்க போறேன்னு வந்துட்டா அந்த இடம் வந்து எந்த லட்சணத்துல இருக்கும் அப்படிங்கிற பாத்துக்கோங்க. ஒரு 3-4 நாளா இதுதான் இருக்கு அப்படின்னா இவங்கள்ட்ட வந்து வாக்கு செலுத்தி ஏதோ ஒரு இடத்துலனாச்சும் இவங்க டெபாசிட் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அவ்வளவுதான். வெளியில இருக்கவன் பார்த்து காரி துப்பிடுவான். ஆனா சீமான் தம்பிகள் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. உண்மையா சொல்றேன், இந்த கட்சியோட தமிழக வெற்றி கழகத்தோட மிச்சம் நீங்க வந்து Bjp ன்னு சொல்லுங்க, காங்கிரஸ் சொல்லுங்க, admk சொல்லுங்க, Dmk சொல்லுங்க, நீங்க எந்த கட்சி வேணாலும் சொல்லுங்க, அனைத்து கட்சியும் புனிதமான கட்சிங்கிறத நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இது போல ஒரு மனிதனை, இது போல ஒரு மனசாட்சியற்ற ஒரு மிருகம் மாதிரி, மிருகம் கூட நம்ம சொல்ல முடியாது, ஒரு அந்த ஒரு அரங்கன் மாதிரி இருக்கிற ஒரு ஆளை வந்து நாங்க பார்த்ததில்லை. ஆனா நீங்கள் வந்து பார்த்துருக்க, நீங்கள் ஒரு முடிவு பண்ணிவிடுங்க. இவங்க வேணாம், Tvk வேணாம், தமிழக வெற்றி கழகம் வேணாம், அவனுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு எவன் அந்த மண்ணில் இப்போ பேசுகிறாங்களோ குறித்து வச்சுக்கோங்க. அவங்கள வந்து ஒட்டு மொத்தமாக வந்து இங்கே இந்த அரசியல்லேருந்தே அவ அனுப்பி விட்டுறணும். அதில் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. மக்களுக்கு எண்ணி மக்களுக்காக என்னைக்குமே வந்து மனசாட்சியோடு நின்றுட்டு இருக்கிற சீமானின் தம்பிகள் இங்கே நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் வந்து வாக்கு செலுத்த வேண்டியது உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களுக்கு தான். விவசாய சின்னத்துக்கு 2026 உறுதியாக வாக்கு செலுத்துங்க. இன்னைக்கு இப்பயும் நாங்கள் சொல்கிறோம், சரி செய்தா சரிதான். இப்போ செய்துட்டு இருக்கிற திமுக ஆட்சி இந்த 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 செயல்பாட்டில் மிக தெளிவாக ரொம்ப அழகாக செய்துட்டு இருக்குது. காவல்துறை எக்காரணம் கொண்டும் இந்த விஷயத்துல வந்து குறைய சொல்ல முடியாது, குறை சொல்லக்கூடாது. அப்பெல்லாம் ஒருத்தன் சொல்றான்னா அவன் தன்னோட நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் அப்படியே எதிர்பார்த்துட்டு இருக்கான்னு அர்த்தம். என்னைக்கும் சீமானின் தம்பிகளுக்கு நாடு தான் முக்கியமே தவிர இங்கே இவங்க போகிற ஓட்டு நமக்கு வந்து இப்போ முக்கியம் இல்லைங்கிறத தான் சொல்லி அண்ணன் வளர்த்துருக்கிறாரு. அதனால நீங்கள் வந்து naam tamilar கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு 2026 வாக்கு செலுத்துங்க. அங்கே இறந்த அத்தனை பிள்ளைகளும் சரி, இனிமே வந்து எடுக்கவே முடியாது, அந்த இழந்த உயிர் இழந்ததுதான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்க நம்ம மக்கள் இவங்கள மாதிரி இருக்கிற முட்டாள்களை எந்த வகையிலையும் நம்ம வந்து கொஞ்சம் கூட இவங்களுக்கு பாவம் கூட பற்றக்கூடாது. நான்லாம் வந்து அந்த வீடியோ வரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நினச்சிட்டு தான் இருந்தேன். ஓரளவுக்கு நினச்சி கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. 2 நாளாக வந்து இந்த நான்லாம் வந்து தூங்கி வேற மாதிரி இருக்கு. இப்போதான் வந்து அலுவலகமே வாரம். எங்கள் பசங்களை இப்படி தான் இருக்கிறாங்க. நேற்று ராத்திரி வந்து இருமானம் காட்டு அவனுக்கு ஒரு குரல் பதிவு போகிறேன். ராத்திரி 2:20க்கு வந்து அவன் வந்து அதுக்கு வந்து மறுமொழி போட்டிருக்கிறான். நம்ம இவர் சாட்டை துரைமுருகன் அப்படிதான். ஏன்னா நாங்களாம் மனசாட்சி, எங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சிப்படி மனசான்றுபடி வாழ்கிறவங்க நாங்கள். அது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்க. இந்த வாக்குங்கிறது நம்மளோட எதிர்கால பிள்ளைகளுக்கு எதிர்கால தலைமுறைகளுக்கு வாழ்க்கை சிறக்கணுங்கிறத உறுதிப்படுத்துங்க. அது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ இது போல் வந்து ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது. யாரும் வந்து உண்மையிலேயே மனசாட்சி உள்ளவர்கள் வந்து அந்த இடத்த விட்டு நவர முடியாத நிலைமையில தான் நம்மளாம் நின்றுட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க அதெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு வந்து அவங்க வந்து திருப்பி வந்து சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி உட்காந்து பேசுகிறதும், இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கலாங்கிறதும், அடுத்தவங்க மேலே வந்து பழிய போட்டு திமுக தான் இதுக்கெல்லாம் காரணம், செந்தில் பாலாஜி தான் இதுக்கெல்லாம் காரணம், அமைச்சர் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி அருவருப்பமான அரசியல் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. துடைத்து எறிய வேண்டிய ஒரு சக்தி இந்த மண்ணில் இப்போதைக்கு நமக்கு இருக்குன்னா முதன்மையான சக்தியை Tvk தமிழக வெற்றி கழகம் தாங்கிறத இந்த வீடியோ மூலியமாக நான் வந்து தெளிவுபடுத்திக்கிறேன், தெளிவும் படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.